Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது ஐநூறு சாரி கிட்ட எடுத்திருக்கேங்க. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜப்பான் பியூட்டி தான், மகா மகாதேவில் எடுத்தது. பாருங்களேன், இதில் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு கலர்லேயும் நாலஞ்சு சாரி கிட்ட வரும். அப்படி எடுத்துமே கிட்டத்தட்ட இதில் அஞ்சு கட்டுக்கிட்ட இருக்குது. அப்படின்னா இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். எல்லாமே எல்லாமே ஜப்பான் பியூட்டி தான், ஓகேங்களா? ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வரும்போது நீங்கள் சூஸ் பண்ணி எடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ. ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக அந்த கலர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துலாம். எல்லாத்தையுமே தான் பார்க்க போகிறோம். ஸோ பொறுமையாக பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா கலர்ஸ் எல்லாமே புதுசாக எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி உள்ளதையும் எடுத்திருக்கேன், எல்லாமே கலந்தே தான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? முதல்ல வந்து உங்களுக்கு ரேட்டு சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதே வந்து ரேட் என்னன்னு மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னா. ஆக்சுவலாக நான் எல்லா வீடியோலையும் ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்டே உங்களுக்கு ரேட்டை மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு ஐம்பது சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, ஓகேங்களா? ஐம்பது சாரி எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட்டு. இதே வந்து நீங்கள் ஒரு பத்து சாரி எடுக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறு வரும். ஒரு சாரி ரெண்டு சாரி தான் எடுக்கிறேன் அப்படின்னா முந்நூற்றி இருபது வரும். இதுக்கு இடைப்பட்டுல முப்பது இருபது இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சு வரும், ஓகேங்களா? அதாவது இருபது சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நான் இரநூத்தி தொண்ணூறு சொன்ன பார்த்தீங்களா பத்து சாரிக்கு, அதுவே இரநூத்தி எண்பத்தஞ்சா வரும். முப்பதா எடுக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு ரூபாய் கம்மியாகும். நாற்பதா எடுக்கிறீங்கன்னா இன்னும் கம்மியாகும். ஸோ அப்படிதான் உங்களுக்கு ரேட், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரேட் டிஃப்ரென்ஸ்க்குலாம் காரணம் என்னன்றது நான் போக போக உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஓகே, ஓ இப்படி காமிச்சிடலாமா? ஓகே, இப்போ இதில் கலர்ஸை பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ ஒவ்வொன்றுலேயே வந்து நாலு நாலு கலரு, ஓகேங்களா? ஒன்ஸ் பார்த்துருங்க. ஒன்று, ரெண்டு. இங்கே அப்படியே மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே காமிச்சிட்டேன் எவ்வளோ சாரீஸ் இருக்குது அப்படின்றத. ஸோ நீங்கள் உங்கள் விருப்பம் போல் ஒரு கட்டு அப்படியே உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு சில இதில் நாலு வருஷம் வரும், ஒரு சில இதில் வந்து ஒரு ஆறு வரும், அஞ்சு வரும், எட்டு வரும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் மாதிரி வரும், ஓகேங்களா? ஒரு சில இதில் நாலு, அஞ்சு, ஆறுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கான கலர்லையும் இருக்குது, லைட்டான கலர்லையும் இருக்குது. அது உங்களுக்கு இந்த இதில் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டும் ஒரே டிசைன் தான், பட் இது கொஞ்சம் லைட் கலர் மாதிரி வரும். இதெல்லாம் நம்ம போக போக பார்ப்போம். ஸோ இதில் பாருங்கள், ஒன்று தெரியுதுல்ல? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஓகேங்களா? இதில் நாலு கலர் இருக்குது. லைட் கலரும் இருக்குது. அது வந்து நீங்கள் போக போக பாருங்கள். ஓகேங்களா? இது நாலு. இப்போது நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், ஏன் ப்ரோ கொஞ்சம் கம்மியாக வாங்குறோம், எங்களுக்கு நீங்கள் தந்தீங்கன்னா எங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல, நாங்களும் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறுன்னு எடுப்பாங்க. அவங்க அதிகமாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணணும், மக்கள் நிறைய பேர் நிறைய கலெக்ஷன்ஸ் கேட்பாங்க, அவங்களுக்குலாம் காட்டணும் அப்படின்றதுக்காக தான். அதே அது மட்டும் இல்லாமல் இப்போது இதே மாதிரி நிறைய பேர் வீடியோவை பார்ப்பாங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரே ரேட்டில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஏன் என்கிட்ட ஐம்பது சாரி நூறு சாரின்னு வாங்கணும், மற்றவங்க மாதிரி அவங்களும் நாலஞ்சுனா வாங்கிட்டு போயிடலாமே. இந்த லாஜிக் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ அதனால தான் அந்த ரேட் டிஃப்ரெண்ட் வந்து நம்ம வைக்கிறோம். ஸோ இதன் மூலியமா நாற்பது ஐம்பது சாரின்னு வாங்குறவங்களுக்கு ஏன் டேரெக்டாக என்கிட்ட வாங்கினாலும் சரி, அதாவது ஒன்று ரெண்டு சாரி வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு கொடுக்குற அதே ரேட் அவங்களுக்கு கிடைக்காததுனால அவங்க நியர்பை ஏரியாவில் உள்ளவங்கள்ட்டே வாங்கிக்கிடுவாங்க. அதன் மூலியமா அவங்களுக்கும் அவங்களுடைய பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். அவங்க என்கிட்டையும் தொடர்ந்து வாங்குவாங்க, எனக்கும் கரெக்டாக போகும், அவங்களுக்கும் கரெக்டாக போகும். இந்த இடத்துல யாருமே பாதிக்கப்பட மாட்டோம். ஸோ என்றைக்குமே வந்து ஹோல்சேல் வந்து ஒரு கரெக்டான ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்கணும், அதாவது ஒரு ஈக்குவல் ஈக்குவாலிட்டியில இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு எல்லாருக்குமே அது கரெக்டான முறையில் போகும். இல்லைன்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். இதை வந்து நிறைய பேர் வந்து இந்த ஆப்லாம் பயன்படுத்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. லைக் அந்த பேர்லாம் சொல்லக்கூடாது, நிறைய பேர் வந்து முன்னாடியில் ரீசேல் பண்ணியிருப்பீங்க. இப்போ அது எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்ததுனால அந்த ரீசேல் பிஸ்னஸே உடஞ்சி போயிருக்கும். இந்த மாதிரியான வேலையெல்லாம் நம்ம பண்ண வேணாங்க. நம்ம ஏன் அந்த கார்பரேட் கார்பரேட் வேலையெல்லாம் பார்க்கணும்? எல்லாருமே நல்லா இருந்துட்டு போகட்டும். நான் சொல்கிற லாஜிக் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் இந்த ரேட் டிஃப்ரெண்ட் எல்லாமே வந்துட்டு கடையில் கூட அந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு தெரியல, நான் இந்த ரேட் டிஃப்ரெண்ட் வச்சுருக்கேன். ஏன்னா யாருக்கும் இது பாதிப்பாகக்கூடாது. மொத்தமாக வாங்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், சிங்கிளாக வாங்குறவங்களுக்கு நியாயப்படி என்ன ரேட்டு கொடுக்கணுமோ அந்த ரேட்டு கொடுக்கணும். அதனால தான் வந்து இந்த ரூலை வந்து நான், அதாவது இந்த எத்திக்கை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கலர் இருக்குது. ஓகே, நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு சில இதில் நாலு வரும், ஆறு வரும், அஞ்சு வரும், எட்டு வரும் அப்படின்னு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் இருக்குது. உங்களுக்கு கிளியராக காமிச்சிட்டு ஆறு கலரையுமே. அப்புறம் இன்னொரு விஷயம் முக்கியமானது, இது எல்லாருக்குமே கண்டிப்பாக புரியும். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸை நம்ம வாழ்வாதாரத்துக்காக தான் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பிஸ்னஸை சார்ந்து இருப்போம். இப்போ நான் இந்த பிஸ்னஸை சார்ந்து இருக்கேன், என்னோட குடும்பமும் என்னைய சார்ந்து இருக்கு. ஸோ நம்ம வந்து பொதுவான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை சார்ந்து தான் நம்ம இருக்கோம், நம்ம வாழ்வாதாரமும் அதில் தான் இருக்குது. அப்படின்றப்போ நிறைய பேர் என்கிட்ட ஆர்டர் பண்ணுறீங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்கிறீங்க. உங்களுக்காக யாருக்குமே கொடுக்காம பத்து இருபது பேர் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு கூட கொடுக்காம நான் ஹோல்டு பண்ணி வைப்பேன். ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிப்ளையும் வராது. என்னடா போய் செக் பண்ணி பார்த்தா நம்பர் பிளாக்ல இருக்கும்.
இது மாதிரி பண்ணுறதுனால அது எனக்கும் என்னுடைய வாழ்வாதாரத்துக்குமே கூட அது பாதிப்பு ஏற்படுத்துன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. இதை வந்து நீங்கள் ஒரு கடையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் போது உங்களுக்கு அது புரிய வரும். அதனால் அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணும்னா மட்டும் வாங்குங்க, வேணான்னா விட்டுருங்க. ஓகேங்களா? அதால் வந்து நானும் நான் ஈஸியாக நான் விற்றுட்டு போயிடுவேன், எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் வேணான்னு சொல்லிட்டா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வந்து யாருக்காவது விற்றுருவேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு தேவை உள்ள ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். திரும்ப யாருக்கும் அந்த மாதிரி பண்ண, எனக்குன்னு இல்லை, யாருக்குமே அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுவும் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஐ மீன் வந்துட்டு அவங்க ஹானஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட அந்த மாதிரி பண்ணாதீங்க. இல்லை சீட்டிங் பண்ணுற ஆள் அப்படின்னா நீங்கள் பண்ணி கொடுங்க. அவங்க சீட்டிங் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு அவங்களுக்கான ஒரு தண்டனையாக இருந்துட்டு போகுது. ஆனால் ஹானஸ்ட்டாக பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணாதீங்க, நிறைய பேருக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும். நான் ஏன்னா நான் ரீசெண்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆர்டருக்கு மேலேயே அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ அது எனக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதுக்காக தான் இதை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, ஆறு கலர் கொஞ்சம் பேசிக்கிட்டு போனதுனால லேட் பண்ணிட்டோம். இப்போது நம்ம கொஞ்சம் ஸ்பீடாகவே பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலந்தே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மோத்திகிரன் பிராண்டில் வரும். ஆக்சுவலாக இது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வரும். ஆனால் வந்து இது உங்களுக்கு நான் அதே ரேட்டுக்கே தர்றேன். ஓகேங்களா? இதில் ஒரு சில கலர் தான் இருக்கும், எல்லாமே இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலர் தான் இருக்குது. இதில் எல்லா கலரும் வந்தால் சூப்பராக இருக்கும், ஆனால் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரியான கிளாத் மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வந்துட்டு நான் இப்போ வந்து மகாதேவில் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதுவும் எல்லாருக்குமே போர் அடிக்கும். அதுக்கப்புறமா நம்ம மோத்திகிரனுக்கு திரும்ப மாறலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோத்திகிரன் தான், இதுவும் மோத்திகிரன் தான். நான் மெயினாக வந்து இதை எடுக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த கிளாத்து தான். கிளாத்துக்காக தான் நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் ரெண்டு கலர் தான் இருக்குது. இதில் நாலு கலர் வரும். அது என்னென்னன்றது உங்களுக்கே தெரியும், ஏன்னா லாஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ என்கிட்ட வந்து இந்த ரெண்டு தான் இருக்குன்றதுனால குயிக்காக எடுத்துட்டேன். இந்த கலர் பாருங்க, இருங்க, இது கொஞ்சம் ஃபேமஸாக போச்சு. திரும்ப இதை நான் எடுத்திருந்தேன். ஆனால் இதில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி பாதி வித்துருச்சு. ஏன்னா தொடர்ந்து வந்துட்டு பழைய, அதாவது ப்ரீவியஸ் வீடியோல இருந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் கேட்குறாங்கன்றதுனால இது நிறைய கொடுத்துட்டேன். ஆனால் வீடியோ காட்டணுன்றதுக்காக ஒரு சிலது மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அதில் ஒரு செட்டு தான் இது.
ஓகேங்களா? நாலு கலர், நாலுமே சூப்பராக இருக்கும். செட் ஆகிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எதையுமே நம்ம கழிக்கவே கூடாது. நம்ம மேஜராக பண்ணுற ஒரு தப்பே இதுதான். என்னென்னா இந்த கலர் வாங்க மாட்டாங்க, இது மட்டும் தான் வாங்குவாங்க அப்படின்னு நம்மளாம் ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணுவோம். அது நிஜமாவே தப்பு. என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஆயிரக்கணக்கில் ஏகப்பட்டதை நான் விற்றுருக்கேங்க. ஆனால் என் அனுபவத்தில் சொல்கிறேன், அந்த மாதிரி கழிக்காதீங்க. நான் எதெல்லாம் கழிச்சிருக்கேனோ அந்த கலெக்ஷன்ஸ் என்கிட்ட எத்தனையோ தடவை கேட்டிருக்காங்க. நான் அவங்கள்ட்டே சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வாங்க மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ பேர் கேட்பீங்கன்னு தெரியாது அப்படின்னு நான் நிறைய பேர்ட்ட நான் சொல்லியிருக்கேன். அதனால எதையுமே கழிக்காதீங்க. ஒன்ஸ் வந்து உங்கள் கஸ்டமர்கிட்ட காமிச்சு இந்த மாதிரி வேணுமான்னு கேட்டுட்டு வேணாலும் எடுங்களே தவிர்த்து நீங்களாம் முடிவு பண்ணி வேணான்னு முடிவு பண்ணிடாதீங்க. நான் நல்லதுக்காக சொல்கிறேன், என் அனுபவம் இது. இதில் ஒன்று தான் இருக்குது, மோத்திக்கிட்டேன். ஆனால் இதில் இது நான் ஒரு இடத்துல எடுத்திருந்தது, ஆனால் இதில் ஸ்டிக்கர் ஒட்டியே வந்தது நானூறுரூபா அப்படின்னு. உண்மையிலே நானூறுரூவாய்க்கு தான் விற்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குது. ஆக்சுவலாக இதுலேயும் வந்துட்டு நாலு தான் வரணும். ஒரு கலர் என்ன கலர்னே தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்க. மூணுமே பாருங்களேன், மூணுமே சூப்பராக இருக்குது. அப்புறம் இது இது ப்ரீவியஸ் வீடியோவில் காமிச்சிருந்தோம், இருந்தாலும் இப்போவும் காட்டுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு கலர். ஓகேவா? ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, நாலு கலர். செல்லுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு சஜஷனாக சொல்கிறேன், செட்டாக எடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நாற்பத்தொம்போதுன்னு எடுக்கிறவங்க கழிச்சுலாம் எடுக்காதீங்க, செட்டாக எடுங்க. ஏன்னா இப்போ ஒரு மாடல் பார்ப்பாங்க, இதில் வேற கலர் இருக்கா அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக ஒவ்வொரு கஸ்டமரும் கேட்பாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக அனுபவப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் கேட்பாங்க இதில் வேற கலர் இருக்கா அப்படின்னு. அப்போ அந்த டைமில் கலர்ஸ் நம்ம காமிக்கும் போது தான் இவங்க கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்றது அவங்களுக்கும் தெரிய வரும். நாளை பின்ன நாலு பேர்கிட்ட சொல்லி அவங்க எடுத்துட்டு வரும், அவங்களே கூட்டிட்டு வருவாங்க. இது வந்து பிஸ்னஸ்ல ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே செட் ஆகிடுங்க, அதான் நல்லது. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறது டைரெக்டாக வந்து எடுக்கலாமா அப்படின்னு. டைரெக்டாக எடுக்க முடியாதுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் வந்து டைரக்ட் பர்ச்சேசிங் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கல. ஏன் அப்படின்னா நான் ஃபுல்லாக வந்து ஆன்லைன் தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு இதுலேருந்து பாதி சார் நீங்கள் எடுத்திருப்பீங்க. கஸ்டமர்ஸ் வர்றாங்க, அவங்களும் இதில் வந்து எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். நீங்கள் ஆல்ரெடி இதில் பே பண்ணி நீங்கள் எனக்கு அமௌண்ட்லாம் போட்டு விட்டீங்க. நான் இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? இதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் டேரக்ட் விசிட்டை நிப்பாட்டிட்டு பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நேரில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணதை கையில் வாங்கிட்டு நீங்கள் கையிலேயே காசு தந்துட்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது. இதுக்கு காரணமே இதுதான் முழுக்க முழுக்க.
இது எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனே பண்ணிகிட்டு இருக்கேன். சூஸ் பண்ணுறது எல்லாம் நீ ஆன்லைனில் தான் பார்க்கணும். ஆனால் கையில் வந்து காசை தந்துட்டு நீங்கள் சாரியை வாங்கிட்டு போகலாம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். செம்ம ஃபேமஸாக போச்சுங்க. இதில் ஒரு ஃபுல் பண்டல் அப்படியே எடுத்தோம். நூற்றி நாற்பது சாரி எடுத்திருந்தோம், எல்லாம் போயிடுச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலரும் வரும், டார்க் கலரும் வரும். ஃபஸ்ட்டு வந்து டார்க்காக வர்ற இதை பார்த்துருங்க, தெரியுதா? ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, மூணு, இது ஒன்று, நாலு, நாலு கலர். ஓகேவா? அப்புறம் இது கொஞ்சம் லைட் கலராக வர்றது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. செட்டாக அப்படியே எடுங்க, பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம் தான், எதுவுமே நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா இது மோத்திக்கிறன் தான், ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் இருக்குது. இதில் நாலு கலர் வரணும், ஆனால் ரெண்டு தான் இருக்குது. அப்புறம் இது இது சூர்யா ஒன்னே ஒன்று இருந்துச்சு, சரி காமிப்போமே அப்படின்னு எடுத்தேன். சூர்யா இது இல்லாமல் ஒரே ரேட்டு தான் வருது. அப்புறம் இதை பாருங்க, இதை ஆரம்பத்துலேருந்தே நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது தாறுமாறாக போகுதுங்க. எப்போ எடுத்தாலும் இது மட்டும் வித்துருது எப்படியோ. ஆறு கலர் வரும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. புரியுதா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இது மோத்திக்கிறேன், ஒன்றே ஒன்று இருந்துச்சு, இந்த காமிச்சிட்டேன். அப்புறம் இது இது நல்ல பஞ்சையான கலருங்க, பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஆனால் இதுலேயும் நாலு கலர் தான் வரணும், மூணு தான் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? ஒன்று, ரெண்டு, மூணு. அப்புறம் ஆல் டைம் ஃபேவரட், இதில் கிரே கலர்லாம் வரும், ஆனால் வித்துருச்சு. இது மட்டும் நான் எக்ஸ்ட்ராவாக எடுத்திருந்தேன், இப்போவும் என்கிட்ட ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. இது ஒன்று, இதுலேயே நிறைய கலர் வரும், இதுவும் போயிடுச்சு. இது மோத்திக்கிறேன், சூப்பராக இருக்குது. இதில் நிறைய இருக்குது, வேணா சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் இது இது இதுலேயே நாலு கலர் வரும், ரெண்டு தான் இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோவில் இதை நான் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் இதில் கிட்டத்தட்ட பத்துல பத்து கலர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். மூணே மூணு கலரு இருந்ததில் தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். மூணு கலர் தான் இருக்குது. அதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக போச்சு. ஓகே ஓகே இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. திரும்ப பார்த்துக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு, இது ஒரு நாலு. இது எல்லாத்தையும் இனிமேல் ஃபோட்டோ எடுக்கணும். ஆக்சுவலாக இன்றைக்கி போட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி தான் வீடியோ எடுத்திருக்கேன். இது நான் நாளைக்கு தான் போடுவேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்படி போடணும், ஏன்னா அந்த லேபிள் உங்களுக்கு தெரியணும்ல, நீங்களும் பார்க்கணும்ல என்னன்னு. ஓகே, இது கலர் பாருங்களேன், இந்த மாடலே சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மாடலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ பார்த்த உடனே இதை நான் ஆர்டர் போட்டேன். இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டு இப்போ தான் வந்துச்சு. வந்த உடனே காலையிலேருந்து இந்த வேலை தாங்க ஓடிச்சு. காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க, என்னடா அவன் அப்டேட்டே கொடுக்கல அப்படின்னு. இதை தான் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த சாரீலாம் பார்க்குறீங்கல்ல, வெறுமான ஃபோட்டோ எடுத்து அனுப்பினீங்க, அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் எனக்கு தெரியாது. அதனால் மார்க் பண்ணிடுங்க. எந்தெந்த இதெல்லாம் பார்க்குறீங்களோ ஒரு மார்க் முடிஞ்சு. மார்க் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா எந்த சாரி நீங்கள் கேட்குறீங்கன்றது எனக்கு தெரிஞ்சிடும், கரெக்டாக அனுப்பி விட்ருவேன். இல்லைன்னா நான் ஏதாவது அனுப்ப, நான் இதை கேட்கலைங்க, நான் இதை கேட்டேங்கன்னு நீங்கள் சொல்ல, அதை திரும்ப வேறு ரிட்டர்ன் போட தேவையாது. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகே, இதில் ஆறு கலர் இருக்குது. ஆறுமே சூப்பராக இருக்குது. செம்ம பஞ்சியான கலர். மாடல ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. இதில் பாருங்கள், இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதுலேயும் நாலு கலர் வரும், ஒன்று தான் இருக்குது. அப்புறம் இது இதுலேயும் நாலு கலர் வரும், ஒன்று தான் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான். ஆனால் இது வந்துட்டு வேறு பிராண்டு, மோத்திக்கிறேன்.
இதில் ஒரு சிக்னேச்சர் ஒன்று கிடந்துச்சு, எதில் எடுத்து வச்சிருக்கேன்னு தெரியல. ஓகே, அதை பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த மாடல் ஒவ்வொரு டைமும் நான் உங்களுக்கு தொடர்ந்து காட்டுறேங்க இது. ஏன்னா இது நிறைய இருக்கு என்கிட்ட. இதெல்லாம் வந்துட்டு யூனிஃபார்மாக எடுக்கலாம் தான் பார்த்தது. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சமாக எடுத்தோம். ஒரு ஒரு கட்டு மட்டும் எடுத்திருந்தேன். யூனிஃபார்மாக எடுத்திருக்கேன். அதை நான் எதுன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இனிமேல் தான் அந்த சாரீலாம் வரும், நான் அதை காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் இருக்குது. ஓகேங்களா? செட்டாக எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்புறம் இது இது நல்லா இருக்கும், சூப்பரான மாடல் இது. ஒன்று. இதில் இன்னொரு செட்டு இருக்குது, அதை நான் காட்டுறேன். ஸோ ரெண்டு, மூணு, நாலு, நாலுமே சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்புறம் இது, இதெல்லாம் இப்போ வந்தது தான். இப்போ வந்ததுக்கான அடையாளமாக இது தொடும்போதே அது ஃபீல் ஆகுது, நல்லா இருக்கு. ஒன்று ஃபஸ்ட்டு உள்ளது நேவி ப்ளூ, ரெண்டாவது உள்ளது நல்ல பிங்க்கு, இது வந்து பிளாக்கு. உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரில, அதனால் நான் மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து ரெட்டு, கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி வருது ரெட்டு. ஆ ரெட்டு தான், கிளியராகவே தெரியுது, ரெட்டு தான். ஓகேவா? நாலு கலர். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஓகே ஓகே, இதில் பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஓகேங்களா? நாலு கலர் பார்த்துக்கிட்டீங்கல்ல? ஒன்று, இது ரெண்டு, மூணு, நாலு. அப்புறம் இதில் ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. நிறைய கலர் வரும், உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க நிறைய டைம். ரெண்டே ரெண்டு இருக்குது. அப்புறம் இது, இதுலேயும் நாலு கலர் வரும், ஆனால் மூணு தான் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு. அப்புறம் இது, இது உங்களுக்கு எத்தனை பீஸுங்க வேணும்? யூனிஃபார்மில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இதை போட்டு விட்றேன். இது ஃபுல்லாகவே யூனிஃபார்ம் தான். ஓகேங்களா? இதெல்லாம் காமனாக எல்லாருமே வாங்குறதுங்க. இது பாருங்களேன், நார்மலாக நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஏதாவது ஒன்று இதை சூஸ் பண்ணிடுறீங்க. இது உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கல அதை பற்றி இல்லை, மெயினாக இதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிடுவாங்க கஸ்டமர்ஸ். இங்கே அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, நிறைய பேர் சூஸ் பண்ணுறாங்க. அதனால இது வந்து நாங்கள் யூனிஃபார்மாக எடுத்திருக்கோம். எத்தனை பீஸ் வேணும்னு சொல்லுங்கள், இது நான் உங்களுக்கு எடுத்துறேன். ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, இது யூனிஃபார்ம். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இது யூனிஃபார்ம் மாடல் எத்தனை நாளும் கிடைக்கும். அப்படி இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு சரி. ஓகேங்களா? ப்ரீவியஸ் வீடியோவில் இதுவும் நான் போட்டிருப்பேன். ஒயிட் கலர் பொறுத்த வரைக்கும் நிற்காது, என்றைக்குமே போயிடும். இதை பற்றிலாம் மென்ஷன் பண்ணவே தேவையில்லை, எப்படியுமே கஸ்டமர்ஸ் வாங்கிடுவாங்க. இதெல்லாம் நல்லா ஓடும். இதெல்லாம் பொதுவாகவே வந்துட்டு இந்த மாதிரியான ஒயிட்டு இதெல்லாம் வந்து சீக்கிரம் போயிடும். ஒன்று ரெண்டு, இதெல்லாம் நியூ மாடலுங்க, பார்த்துக்குங்க. மூணு நாலு, நாலுமே சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இதில் வந்து எட்டு கலர் இருக்குது அப்படின்னு. ஆல்ரெடி வந்துட்டு ஒரு நாலு கலர் பார்த்தாச்சு லைட்டாக. இது வந்து சாரி டார்க்காக, இது கொஞ்சம் லைட்டாக இருக்கும். மூணு, இதோட நாலு, நாலு கலருமே சூப்பராக இருக்கும். அந்த நாலுமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நான் இப்போ ரீசெண்டாக ஆர்டர் போட்டது. மாடல் புதுசாக போட்டிருந்தாங்க, இது மட்டும் தனியாக எடுத்துட்டேன். இன்னமும் ஆர்டர் போட தான் போகிறோம், ஏன்னா இது சூப்பராக போகும். கிளாத்து நல்லா இருக்குது, நிறைய பேருக்கு பிடிச்சிருச்சு இந்த கிளாத்து. அதனால தான் வந்துட்டு பயங்கரமாக இதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இதான் லாஸ்ட்டு. இதில் மூணு கலர் தான் இருக்குது. பிங்க் ஒன்று வரும், அது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோக்கு நிறையவே எஃபர்ட் போட்டிருக்கேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சிம்பிள் தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா என் வீடியோவை, அதாவது இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் வீடியோ போடுறேன்னு தெரிஞ்சுக்கணுமா அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இவங்கெல்லாம் செல் பண்ணுறாங்க, இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். போதுங்க, நானும் பயனடைவேன், உங்களால் அவங்களும் பயனடைவாங்க. Okay, thank you.